عليكم ورحمة الله وبركاته. உடல் பராமரிப்பு. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறுதியான பாதங்களும் உறுதியான உள்ளங்கைகளும் உடையவர்களாக இருந்தார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 5910 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய உடல் பராமரிப்பின் இருக்கக்கூடிய விஷயங்களை இந்த சமுதாயத்திற்கு போதித்திருக்கிறார்கள். உடலை உறுதியாக வைத்துக் கொள்வதிலேயும் உடல் பராமரிப்பிலேயும் ஒவ்வொருவரும் கவனம் செலுத்த வேண்டும் என்று வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். வேலை பளுமிக்க வாழ்க்கையால் முறையான உணவுகளை வாய்ப்புகள் இருந்தும் சாப்பிட முடிவதில்லை. முறையான உணவு கட்டுப்பாடுகளை பராமரிப்பது ஊட்டச்சத்து குறைபாடுகளை சரி செய்யும். மேலும் மருத்துவரிடம் தேவையான தினசரி வைட்டமின் வகைகளை கேட்டறிந்து அவைகளை நம்முடைய உடலுக்கு ஏற்றாற்போல் பயன்படுத்துவது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதுடன் இதய குழாய்களை வலிமைப்படுத்தி மொத்தமாகவே உடல் நலனை காத்திடும் என்று மருத்துவர்கள் இன்றைக்கு அறிவுறுத்துகிறார்கள். அவர்கள் சொல்கின்ற விஷயங்களிலே இரவில் 7 மணி நேரத்திற்கும் குறைவாக உறங்குபவர்கள் மற்றவர்களை விட ஆபத்தான கட்டத்தில் இருப்பவர்களாவார்கள். தொந்தரவில்லாத நல்ல தூக்கம், அதாவது தொடர்படியான தூக்கம், இரத்த அழுத்தம் மற்றும் கொழுப்பின் அளவை முறையாக பராமரிப்பதற்கு மிகவும் அவசியமான ஒன்று என்று மருத்துவர்கள் வழிகாட்டுகிறார்கள். அதிக நார் சத்து உள்ள காலை உணவு, உடலில் குறைந்த அளவு தேவையான சத்தான ஆகாரங்களை எடுத்துக்கொள்வது, அதிக நார்ச்சத்துடைய உணவுகளான ஓட்ஸை உணவிலே இணைத்து கொள்வது உடல் வலிமையை அதிகரிக்கும் என்று மருத்துவ ஆய்வுகள் தெளிவுபடுத்துகின்றன. அதிக நார்ச்சத்துடைய பல்வகை தானிய உணவுகளை சாப்பிடுபவர்கள் மற்றவர்களை விட 23% குறைந்த அளவே இதய நோய்களால் பாதிக்கப்படுகிறார்கள். அவர்களால் எடுத்துக்கொள்ளப்படக்கூடிய நார்ச்சத்துடைய பல்வகை தானிய உணவுகள் அவர்களை வலிமை மிக்கவர்களாக, ஆரோக்கியமுள்ளவர்களாக இருப்பதற்கு மிகப்பெரிய காரணமாக அமைந்து விடுவதையும் இன்றைக்கு மருத்துவர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இன்றைக்கு இருக்கக்கூடிய வேலை பளுவின் காரணமாக முறையாக குறித்த நேரத்திலே சிறுநீர் கழிப்பதற்கு கூட முடியாமல் எவ்வளவோ அவர்கள் சிரமப்படுகிறார்கள். சிறுநீர் வெளியேறுவதை அதிகமாக கட்டுப்படுத்துபவர்கள் குறைவாக கட்டுப்படுத்துபவர்களை விட மிக அதிகமான இதய பாதிப்புக்குள்ளாகிறார்கள். சிறுநீரக பைகளில் தரப்படும் அதிக அழுத்தம் இதய துடிப்பின் வேகத்தை அதிகரித்து அதன் மூலமாக இதய இரத்த குழாய்களில் உராய்வு நிலையை ஏற்படுத்தி மிகப்பெரிய பாதிப்புகளை உண்டு பண்ணிவிடுகிறது என்பதை சொல்கின்ற இதே மருத்துவ உலகம் இன்னும் பல்வேறு வகையான நிலைப்பாடுகளையும் தெளிவுபடுத்தி காட்டுகிறது. இவைகளையெல்லாம் புரிந்து கொண்டு வலிமையான உறுதிமிக்க உடல் அமைப்போடும் மன உறுதியோடும் இவ்வுலகில் நல்லதொரு வாழ்வியல் முறையை கடைபிடித்து வாழத் தலைப்பட வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.